ஆபத்துகள் தொடர்ந்து நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. மக்களே கொஞ்சம் உஷாரா இருங்க. நிலச்சரிவுகள் ஆரம்பிச்சிருக்கு கேரளாவில். ஒரு சில இடங்கள்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிலச்சரிவுகள் ஆரம்பிச்சிருக்கு. தமிழ்நாட்டிலும் இது போன்ற நிலச்சரிவுகள் மற்றும் வெள்ளப்பெருக்கு, வெள்ள அபாய எச்சரிக்கை இருக்குமா அப்படின்னு பலரும் இப்பவே கேட்க ஆரம்பிச்சிங்க. கண்டிப்பா நம்ம சொல்றோங்க. ஏன்னா எப்படிப்பட்ட பாதிப்புகள் தொடர்ந்து இருக்க போகுது, இப்போ அடுத்து வரக்கூடிய ஜூலை மற்றும் ஆகஸ்ட்ல எந்த அளவுக்கு மழைக்கான தீவிரம் இருக்க போகுது அப்படிங்கிற மிக தெளிவான துல்லியமான தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. ஏதோ கொஞ்ச நேரம் மட்டும் கேட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுமையான வானிலை அறிக்கை கிடைக்காம போயிடும். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. எந்தெந்த மாவட்டத்துல இன்றைக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு, எங்கெல்லாம் மிக கனமழை, கனமழை மற்றும் மிதமான மழைங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த தீவிரமான மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதுமாக இருக்குமா அப்படின்னு பலருடைய கேள்விகளாக இருக்கு. கண்டிப்பா நம்ம பார்ப்போம். தமிழகத்தில் மீண்டும் ஒரு சில மாவட்டங்கள்ல மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே ஜூன் 23, 24 போன்ற தேதிகள்ல நமக்கு மழை தீவிரம் கொஞ்சம் குறைஞ்சது போல இருந்துச்சு. ஆனா அந்த மேற்கு தொடர்ச்சியில மட்டும் தினந்தோறும் நல்ல ஒரு கனமுதல் மிக கனமழையை தொடர்ந்து பார்த்தோம். அதே தான் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சியில 2 மாவட்டங்கள், நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியும் கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதியும் அதிக அளவு மழை கிடைக்கும். அதற்காக மற்ற இடங்கள்ல மழை பெய்யாம போயிடும் அப்படிலாம் கிடையாது. கோயம்புத்தூர் நகர பகுதிகளில் மிதமான மழை முதல் கனமழையும், நீலகிரியினுடைய கிழக்கு பகுதிகள் இந்த கோத்தகிரி, குன்னூர் போன்ற இடங்களிலும் மிதமானதிலிருந்து கனமழைக்கான வாய்ப்பும் எதிர்பார்க்கலாம். அப்போ நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல இரு மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழையானது உறுதியாக இருக்கும். ஏன்னா கடந்த சில நாட்களாக பார்த்திருப்பீங்க, சின்ன கல்லாறு, வால்பாறை எல்லாம் 10 சென்டிமீட்டர் 11 சென்டிமீட்டர் தான். எதுவுமே வந்து ஒரு நம்பர்ல நமக்கு வந்து பதிவாகல, 2 நம்பர்ல தான் நமக்கு இருக்கு. அதாவது எண்கள் 10 சென்டிமீட்டர் 11 சென்டிமீட்டர்ல தான் நமக்கு மழை பொழிவே பதிவாகுது பாருங்க. கிட்டத்தட்ட இது மிக கனமழை தான். 10 சென்டிமீட்டர் 11 சென்டிமீட்டருங்கிறது கிட்டத்தட்ட மிக கனமழை பொழிவு தான். ஆகவே இந்த மழை தீவிரம் அடுத்து வரும் 2 நாட்களுக்கும் இருக்கும் அப்படிங்கிறதான் இப்ப நம்ம சொல்ல வரோம். எப்போ நமக்கு வந்து மழை வாய்ப்புகள் குறையும் அப்படின்னா இன்னும் ஒரு 3 நாட்களுக்கு மழை சற்று அதிகமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு மீண்டும் மழை தீவிரம் குறைய வாய்ப்பு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் இந்த 2 பகுதிகளில் கனமுதல் மிக கனமழையும், தேனி மற்றும் தென்காசியில பெரும்பாலும் மிதமான மழை பதிவாயிரும். ஏதாச்சும் சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு தேனி தென்காசியில. அதுதான் ஒரு சில இடங்கள்ல கனமழை பொறுத்தவரை பதிவாக வாய்ப்பு. ஆனா பெரும்பாலும் மிதமான மழைங்கிறது பெய்திரும். கன்னியாகுமரி எடுத்துக்கிட்டோம்னா மிதமான மழை மட்டும் எதிர்பார்த்தால் போதும். அதிக அளவு மழை தீவிரம் கிடையாது. ஓரளவுக்கு மிதமான மழை மட்டும் கன்னியாகுமரியில பதிவாகிட்டு போகும். எப்பொழுதுங்க இந்த மழையெல்லாம் முடியும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரம் வரைக்குமே, அதாவது நெக்ஸ்ட் 2 டேஸ், அடுத்து வரும் 2 நாட்களுக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நீடிக்க போகுது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில். அதுக்கப்புறம் மறுபடியும் படிப்படியாக மழை தீவிரம் கணிசமாக குறைய வாய்ப்பு.
ஜூலை மாதத்துல மீண்டும் தென்மேற்கு பருவமழை எல்லாம் அதிகரிக்கும். அதிக அளவுல மழை தீவிரமும் காணப்படும். சரிங்க, எப்பொழுதுமே டெல்டா மாவட்டங்கள் பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா டெல்டா, கடலோர பகுதிகள், உள் மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசுறோம். இதுவரைக்கும் மேற்கு தொடர்ச்சியில அதிக அளவு நமக்கு மழை பார்த்தோம். ஏன்னா இது தென்மேற்கு பருவமழை. வடகிழக்கு பருவமழையாக இருந்தால் நமக்கு சென்னை போன்ற பகுதிகளில் அதிக அளவு நமக்கு மழை கிடைச்சிருக்கும். இது தென்மேற்கு பருவமழைங்கிறதுனால தினந்தோறும் அந்த நீலகிரி முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கே அதிக மழை பொழிவு குறித்து நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். அடுத்ததா வட தமிழக கடலோர மற்றும் உள் மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எப்படிங்க இருக்கும் அப்படின்னா, பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். பகல் நேரங்கள்ல வெயில் சற்று அதிகமாகவே இருக்கும். ஏன்னா உணரக்கூடிய வெப்பநிலைங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே காணப்படும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் போன்ற இடங்கள்லாம் பகல் நேர வெப்பநிலை சற்று கணிசமாக அதிகரித்து காணப்படுவது போல இருக்கும். ஆனால் அப்படி அல்ல. பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை படிப்படியாக நமக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இனி வரும் நாட்கள் இருக்கு. மழை பொழிவுகள் மிதமான மழைக்கான வாய்ப்பு அதிகரிக்கும். அதாவது வட தமிழ்நாட்டுல குறிப்பா உள் மாவட்டங்களாக இருந்தாலும் கடலோர மாவட்டங்களாக இருந்தாலும் இரவு நேரத்தில் மிதமான மழை பொழிவு அதிகரிக்க வாய்ப்பு. சில இடத்துல, அதாவது ஏதேனும் ஒரு சில இடங்களில் மட்டுமே கனமழையாக இருக்கும். பெரும்பாலும் மிதமான மழைங்கிறது அங்கொன்றும் இங்கொன்றுமாக இரவு நேரத்துல தீவிரமடையும். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் பொறுத்தவரை அநேக இடங்கள்ல கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். டெல்டா மாவட்டங்கள்ல தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் வானம் மேகமூட்டமும் பகுதியாக மிதமான மழையும் தொடர்ந்து காவிரியில் வரக்கூடிய நீர் வரத்து அப்படிங்கிறது மேலும் அதிகரிக்க போது பாருங்க. இப்பவே கிட்டத்தட்ட 50,000 கனஅடிக்கு மேல கர்நாடகாவில் திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த மாதத்துல நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் அப்படியே சரியாக நடந்து கொண்டிருக்கு. அடுத்த மாதத்துல பாருங்க, மேலும் பருவமழை தீவிரம் அடையும் போது இன்னும் நமக்கு லட்சக்கணக்குல நமக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது 1,00,000 கனஅடிக்கு மேல் நமக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது மேட்டூருக்கு வரும். அதுக்கப்புறம் அங்கிருந்து திறக்கப்படக்கூடிய உபரி நீர் காரணமாக டெல்டா மக்களுக்கு இந்த காவிரி நீர் பொறுத்தவரை மிக அதிக அளவில் வருவதற்கான வாய்ப்பு ஜூலை மாதத்திலும் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இதற்கு மேல கர்நாடகாவுல தண்ணீரை தேக்கி வைக்க இடமில்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட அங்க இருக்கக்கூடிய ஏரிகள், குளங்கள், எல்லா அணைகள் எல்லாமே நிரம்பிடுச்சு. 95% வரைக்கும் கர்நாடகாவுல எல்லாமே நிரம்பி காணப்படுகிறது. அதனால சீக்கிரத்துல நமக்கு நீர் வரத்தும் நமக்கு ரொம்ப அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். டெல்டா மக்கள், விவசாய மக்களுக்கு தொடர்ந்து நீர் வரத்து அதிகரிக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அடுத்ததாக காவிரி கரையோர பகுதியில் இருக்கிறவங்க உஷாராயிக்கோங்க. சேலம் மாவட்டத்துல அந்த மேட்டூருக்கு அருகே இருக்கிறவங்க, காவிரி கரையோர பகுதியில் இருக்கிறவங்க, அங்க இருக்கிற வசிக்கிறவங்க எல்லாம் தயவு செய்து இப்பொழுதுல இருந்தே நீங்க உஷாராக இருந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கைன்னு எல்லா பகுதிகளுக்குமே மழை இருக்காது. தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி மட்டும்தான் மழை எதிர்பார்க்க முடியும். உதாரணமாக திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, ராஜபாளையம் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் இது போன்ற இடங்கள். அதைத் தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம் போன்ற இடங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கும். இது போன்ற தென் மாவட்டங்கள்ல இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் மட்டும் நமக்கு மழை பதிவாகிட்டு மற்ற இடங்களில் வானம் மேகமூட்டமும் பகுதியாக லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்க முடியும். ஆகவே டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே காணப்படும். பெரிதளவு கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இல்லை. கர்நாடகாவில் பெய்து வரும் தொடர் கனமழை காரணமாக காவிரியில் நீர் திறப்பும் இனி அடுத்து வரும் மாதங்கள்ல கண்டிப்பா அதிகரிக்கும். இங்க மட்டும்தான் மழை பெய்யுது அப்படிங்கிறது இல்லைங்க, கேரளாவிலையும் மழை தீவிரம் அதிகரிச்சிருக்கு. மகாராஷ்டிராவாகட்டும், மத்திய பிரதேஷ், ஒரிசா, அசாம் இது போன்ற பல்வேறு மாநிலங்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. தொடர்ந்து ஆந்திர மாநிலங்கள்ல பொறுத்த வரைக்கும் அடுத்து வரும் 2 மாதங்கள்ல வடக்கு ஆந்திரா மற்றும் தெலுங்கானா போன்ற இடங்களிலும் நமக்கு வந்து மழை வாய்ப்பு எல்லாமே அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா பொதுவாக நமக்கு வந்து ஆந்திர மாநிலங்கள்ல ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் மிகவுமே உஷாராக இருக்க வேண்டிய ஒரு மாதம். ஏன்னா இந்த மாதங்கள்ல நமக்கு வந்து தெலுங்கானா மாநிலங்கள்ல அதிக அளவு நமக்கு மழை கிடைப்பதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே அடுத்து வரும் 2 மாதங்கள் தெலுங்கானா மாநிலங்கள்ல கொஞ்சம் அலர்ட் ஆயிக்கோங்க. அதே மாதிரி வடக்கு ஆந்திர பகுதிகள், அதை தொடர்ந்து தெற்கு ஆந்திர பகுதிகளிலும் விட்டு விட்டு பரவலாக மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கக்கூடும் நண்பர்களே. ஆகவே வட இந்தியாவிலும் பெரும்பாலான பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி வருகிறது. தமிழகத்திலும் குறிப்பிட்ட ஒரு 5-6 மாவட்டங்கள்ல இப்போ நமக்கு மழை கிடைச்சாலும் அடுத்து வரும் ஜூலை ஆகஸ்ட்ல பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது தீவிரமடையும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.